நம்ம கார்த்திகை தீபத்தில் karthikraj ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒய்ஃப் நம்ம அம்மாவுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே அம்மாவை காப்பாற்றுறதுக்காக அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் உயிருக்கு போராடிட்டு இருக்கும் நாச்சியார், இன்னொரு பக்கம் ரம்யா நம்ம பரிகாரம் பண்ணிட்டோம், ஸோ நாச்சியாருக்காக நம்ம அம்மாவுக்காக இந்த ஆற்றுல போகிற இந்த பரிகாரத்தை பண்ணிட்டோம், இதை கார்த்திக் எப்படியோ நம்பிட்டான், நல்ல வேளை நம்ம தப்பிச்சிட்டோம், இங்கே பரிகாரம் பண்ண நம்ம தான் தீபாவை கூட்டிகிட்டு வந்துன்ற விஷயத்த அவங்கக்கிட்ட வந்துட்டு எப்படியோ மறைச்சாச்சு. தீபாவும் அதை சொல்லலை, அவளுக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சு அப்படின்ற நம்பிக்கையில் அப்படிங்கிற தைரியத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. கார்த்திக் வந்து வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா கோவிலில் பாட்டு பாடி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. ஸோ ரொம்பவே ரொம்பவே எமோஷ்னலாக வந்து பாட்டு பாடி வேண்டிக்கிறாங்க, நல்லபடியாக அத்தை பொழைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதை கெடுக்கிறதுக்காக ரம்யா எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணுறாங்க, பட் அது வந்து முடியலை. ஸோ கோவிலில் இருக்க அந்த பெண் சாமியார் ஒருத்தங்க தீபாவுக்கு வரக்கூடிய ஆபத்துலேருந்து அவங்கள காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறம் நல்லபடியாக தீபா நெய் விளக்கேற்றி அங்கே வந்துட்டு நாச்சியாருக்காக மனமுருகி வந்து பாட்டு பாடி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. ஆனால் ரம்யா அங்கேருந்து வந்து ஓடி போகிறாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த பெண் சாமியார் வந்து அவங்களுக்கு ஒரு தண்டனையை கொடுத்துட்றாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் வருது. கார்த்திக்கும் தீபா பாடுறதெல்லாம் பார்த்துட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. நான் வந்துட்டு அத்தை கண் முழிச்சாதான் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி அங்கே வந்து இருக்காங்க கோவிலே. கார்த்திக் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிடறாங்க. அங்கே கார்த்திக் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் ஒரு குட் நியூஸ் அப்படின்னு கார்த்திக் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அதாவது நம்ம டாக்டர் வந்து சொல்கிறாரு என்ன அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அப்போது உங்கள் அம்மா நல்லபடியாக வந்து உயிர் பிழைச்சிட்டாங்க ஸோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. தீபா பரிகாரம் பண்ணதுக்கப்புறம் தான் இப்படி நாச்சியார் வந்து உயிர் பிழைச்சிட்டாங்க.